ట్రాన్స్లేట్.
అందరికీ నమస్కారం. நான் தமிழில் பேசுவேன், எங்கள் ஹீரோயின் வந்து தெலுங்குல பேசுவாங்க. ஓகே. ஆ, டிரான்ஸ்லேட் பண்ணு.
ట్రాన్స్లేట్ చేయాలా? ఆయన
ஆ, இல்ல, அது புரியும். ஆ, இதுக்கு முன்னால் வந்து கார்த்தி சார் நடித்த சின்ன பாபு டைரக்டர் நான் தான். அது இங்கே வந்து ரொம்ப நல்லா போச்சு.
ఆ, కార్తిక్ సార్ యాక్ట్ చేసిన చిన్న బాబు సినిమా ఇక్కడ చాలా హిట్ అయింది.
ம், அது ஆமாம், நான் தான் டைரக்டரு.
అది ఆయనే డైరెక్ట్ చేశారు. ఆయనే డైరెక్టర్.
அதே மாதிரி SirMadam வந்து ஆ, நல்ல ட்ரெய்லர் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு ரக்குடு லவ் ஸ்டோரி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற ஒரு கலவரமான, ஒரு சந்தோஷமான, ஆ, ஒரு பயங்கரமான ஒரு சண்டையை தான் நாங்கள் வந்து இதில் சொல்லியிருக்கிறோம். ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லுங்கள்.
అయ్యో SirMadam అనేది ఒక చాలా రగ్గడ్ లవ్ స్టోరీ. అది ఒక హస్బెండ్ వైఫ్ మధ్య జరుగుతున్న ఒక ఆమ్, గొడవ గురించి ఒక, కానీ సంతోషంగా ఉంటుంది.
ஆ ஆ
లాస్ట్ ఆయన சொன்னீங்க?
நல்லா வந்திருக்கு.
ఆ, చాలా బాగా వచ్చింది.
ஆ ஆ, ஆ, விஜய் சேதுபதி சாரும் நித்யா மேமும் ரொம்ப அழகாக சூப்பராக ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
విజయ్ సేతుపతి సారు, నిత్య మేడము చాలా చాలా బాగా ఆ, నటించారు.
ஆ.
చాలా సూపర్గా ఉన్నారు. వీళ్ళకన్నా బెటర్గా ఎవ్వరు చేయలేరు.
ஏங்க. ஆமாம், நம்மளே பண்ணிக்கணும் ப்ரொமோஷன். ஆமாம் ஆமாம்.
கொடுத்துட்டீங்களா?
அதனால் SirMadamல love, comedy, action, mass, emotion, பக்கா family entertainer. So enjoy, thank you.
అది అది మీకు అర్థమైంది.
யா, அதுக்கு தான் நான் இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டேன். Thank you all.